இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.
Taste Daily. Taste the Daily.
என் பேர் பானுப்ரியா, பாப்பா பேர் தீபக்கு. பாப்பா மாசமானதுலேருந்து எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. டெஸ்ட்டு எல்லாம் எடுத்ததுல நல்லா தான் இருக்குன்னாங்க. பாப்பா பிறந்து கூட நல்லா தான் இருந்தான். மூணு மாதம் கழிச்சு போய் பார்த்ததுல என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு கிட்னியை சுற்றி ஒரே கொழுப்பு கட்டியாக இருக்குதுமா, பாப்பாவுக்கு டயாலிசிஸ் பண்ணாலும் பாப்பா காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ இது வரைக்குமே நாங்கள் வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டோம். இனிமேல் ஆகும்னு இருக்காங்க மேடம். இனிமேல் தான் டெஸ்ட்டு வாரம் வாரம் எடுக்கணும். இனிமேல் பாப்பாவுக்கு வந்து பத்து கிலோ வெயிட் ஆகிறதுக்கு நீங்கள் நல்லா ஊட்டச்சத்து பாப்பாவுக்கு நிறைய கொடுக்கணும். தாய்ப்பால் நிப்பாட்டாங்க, பால் பாக்கெட் பால் தான். பாப்பாவுக்கு வாய் வழியாக குத்தா வாந்தி எடுத்துறான்னு சொல்லி வயிற்றுல டியூப்பு போட்டு பட்டன் வச்சு இது வழியாக தான் பாப்பாவுக்கு ஆதாரம், பால், தண்ணி இருந்தாலும் இது வழியாக தான் கொடுக்குறோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தனியாக காசு, இந்த அட்டை தனியாக காசு, இந்த பட்டன் ஒம்பதாயிரம், இதெல்லாம் எல்லாம் கடன் உடனே வாங்கி தான் செஞ்சுருக்கோம். Tamilaga Vettri Kazhagam த்துலேருந்து ஆர்கே நகர் தொகுதியை சேர்ந்தவங்க தான் இப்போ வந்து எல்லா உதவியும் பண்ணின்னு இருக்காங்க.
பொதுமக்களுங்க பார்த்து உதவி செய்யுங்க, அவ்வளோதான் சொல்லுவோம்.
முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தா மட்டும் போதும். என் பேர் பானுப்ரியா, பாப்பா பேர் தீபக்கு, என் ஹஸ்பண்ட் பேர் வந்து அஜித்குமார். நாங்கள் வந்து தண்டையார்பேட்டை ஐஓசி ராஷி நகர் ரெண்டாவது தெருவில் இருக்கோம். பாப்பா மாசமானதுலேருந்து எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. உறுப்பு உறுப்பு டெஸ்ட்டு எல்லாம் எடுத்ததுல நல்லா தான் இருக்குன்னாங்க. பாப்பா பிறந்து கூட நல்லா தான் இருந்தான். ஒரு ஐம்பது நாள்லேருந்து தான் பாப்பாவுக்கு ஒரே வாந்தி, லூஸ் மோஷன் ஆச்சு. நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தோம். ப்ரைவேட்டில் வந்து பாப்பாவுக்கு எவ்வளோ மருந்து கொடுத்தாங்க, செட் ஆகலை. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ரெண்டு கிட்னியும் போயிடுச்சு அப்படின்னாங்க. நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போனோம். கவர்மெண்ட்டில் நைட்டில் ஒரே வாந்தி எடுத்துட்டான் பாப்பா. ஒரே வாந்தி எடுத்து ஒன்றுமே உஷாரே இல்லாத மாதிரி ஆகிட்டான் பாப்பா. கவர்மெண்ட்டில் போனதுக்கு அவங்க டெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டதுக்கு எதுவுமே சொல்லல பாப்பாவுக்கு.
எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்க?
கவர்மெண்ட் எக்மோருக்கு தான் போனோம் நாங்கள். அங்கே பாப்பாக்கு என்னாச்சுன்னு கேட்டதுக்கு ஒன்றுமே சொல்லலை. எதுவுமே சொல்லாமலேன்ட்டாங்க. மறுநாள் வரைக்கும் அட்மிட் பண்ணி தான் வச்சு பார்க்கணும். நாங்கள் அட்மிட் பண்ணி வச்சு பார்த்தோம், பாப்பாக்கு எதுவுமே சொல்லலை. நாங்கள் பயம் குத்துருச்சு, அதனால நாங்கள் வெளியே வந்துட்டோம். ப்ரைவேட்டில் வந்து பார்த்ததுல இப்போ கிட்னி ஃபால்ட்டு தான்மா பாப்பாவுக்கு, ஆனால் இப்போ கண்டுபிடிக்க முடியாது, மூணு மாதம் ஆகணும் பாப்பாக்கு அப்படின்னாங்க. மூணு மாதம் கழிச்சு, அது வரைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை ப்ரைவேட்லேயும். மூணு மாதம் கழிச்சு போய் பார்த்ததுல என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு கிட்னியை சுற்றி ஒரே கொழுப்பு கட்டியாக இருக்குதுமா, பாப்பாவுக்கு டயலஸ் பண்ணாலும் பாப்பாவை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. அதோட எங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் வந்துட்டு ஒரே இதுவாக இருந்தோம். வெளியே தெரிஞ்சவங்க மூலியமாக கேட்டதில் இன்னொன்று ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரி சொன்னாங்க. அங்கே போனதில் தான் மேம் சொன்னாங்க, பாப்பா வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறான், ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உடம்புல எந்த சத்தும் இல்லை பாப்பாவுக்கு, வாரம் வாரம் ஊசி போடணும், டெஸ்ட் எடுக்கணும், டயலஸ் பண்ணணும் பாப்பாவுக்கு, அப்போ தான் கிட்னி மாற்றி வைக்க முடியும். ஒரு ரெண்டு வயசில் தான் கிட்னி மாற்றி வைக்கணும் பாப்பாவுக்கு. அவன் பத்து கிலோ வெயிட் ஆகிட்டானா கிட்னி மாற்றி வைக்கணும். நாங்கள் சரி நாங்கள் ஏதோ ஒத்துக்கிட்டு நாங்கள் செஞ்சோம். ஆப்ரேஷன்லாம் பண்ணது ஒரு அஞ்சு லட்சம் ஆயிடுச்சு. ஆப்ரேஷன்லாம் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி தான் பண்ணோம். இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு மீட்டிங் மாதிரி வச்சாங்க. அங்கே கிட்னி மாற்றி வச்சவங்க, டயலஸ் பண்ணி இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கே சரி பண்ணிடுவாங்க, ஆனால் காசு ரொம்ப ஆகுமா, எங்களுக்கே முப்பத்தஞ்சு லட்சம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அவங்க லோன் போட்டு வச்சனால காப்பாற்றிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். பாப்பா ஒரே வாந்தி, இப்போ கூட ஒரு நாளைக்கு போய் டெஸ்ட் எடுக்கணும் பாப்பாவுக்கு, ஊசி போடணும், அயன் ஊசி போடணும் பாப்பாவுக்கு, போய் டெஸ்ட் எடுத்துனே இருக்கணும் வாரம் வாரம். கிட்னி மாற்றி வச்சாலும் பாப்பாவுக்கு டெஸ்ட் எடுத்துனே தான் இருக்கணுமா வாரம் வாரம்
இப்போ அரசு மருத்துவமனை போயிருப்பீங்க, அங்கே வந்து பெரிய டாக்டருக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எல்லாம் முதலமைச்சரோட காப்பீட்டு திட்டத்தில் வந்து செலவு செலவு பண்ணலாம், அதுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலையா டாக்டர்ஸ்?
சொன்னாங்க. அவங்க கிட்னி பற்றியே அவங்க கிட்னி பற்றியே சொல்லலை எங்ககிட்ட. பாப்பா கிட்னி பாதிச்சிருக்குது எதுவுமே சொல்லலை. சொல்ல இப்போ சொல்ல முடியாது, இப்போ சொல்ல முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ஏதாச்சும் சொல்லியிருந்தா கூட நாங்கள் அங்கேருந்தே பார்த்துருப்போம். எதுவுமே சொல்ல மாதிரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தாம்மா இருக்கிறான் பாப்பா அப்படின்னாங்க. எங்களுக்கு பயம் குத்து போய் தான் நாங்கள் ப்ரைவேட்டில் போய் பார்த்தோம். அந்த டாக்டரு சரி பண்ணிடலாம் பண்ணிடலான்னாங்க. அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, மூணு மாதம் கழிச்சு பண்ண முடியாதுமா, பாப்பா உயிருக்கு தான் ஆபத்து, டயலிஸ் பண்ணாலும் பண்ணிட்டு தான் இருக்கணுமே தவிர பாப்பாவை காப்பாற்ற முடியாது கிட்னி மாற்றி வச்சு. அதுதான் தெரிஞ்சவங்க மூலியமா வேறு ஆஸ்பத்திரி போனோம். அங்கே இப்போ அந்த மேடம் தான் இப்போ எல்லாமே பண்ணின்னு இருக்காங்க பாப்பாவுக்கு.
இல்லை, இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்து ராஜாஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல், கிண்டியில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுமே இருக்குது.
அதெல்லாம்
ஒரு சில டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸ் செய்யலை அப்படின்னா அடுத்த கட்டமாக இன்னொரு பெரிய டாக்டருக்கு அனுப்புகிறேன், இல்லைன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போனீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, நாங்கள் போகல, ஸ்ட்ரைட்டாக ப்ரைவேட்டுக்கு தான் போயிட்டோம். ஏன்னா எங்களுக்கு பயம் குத்துருச்சு பாப்பாவுக்கு.
ஏன்னா இப்போ அரசு தரப்புலேருந்து நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்குது, அது மூலமாக வந்து உங்களுக்கு செலவு அதிகமாகுது, அதை வந்து கம்மி பண்ணணும்னா அதை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அடுத்த கட்டமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம்ல.
நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு போய் கிட்னி பாதிப்புன்னு எதுவுமே சொல்லலை எங்ககிட்ட. நாங்கள் ப்ரைவேட்டுக்கு போனோம் தான் அவங்க தான் ஸ்கேன் எடுத்து பார்த்து கிட்னி பாதிச்சிருச்சுமா அப்படின்னாங்க. அதோட தான் இப்போ தான் காப்பீடு திட்டம் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் எதுவுமே வரல. காப்பீடு திட்டம் கூட இன்னும் வரல. இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்.
உங்கள்கிட்ட அட்டை இல்லையா? கவர்மெண்ட் மருத்துவ காப்பீட்டுக்கான அட்டை இல்லையா உங்கள்கிட்ட, உங்கள் குடும்பத்தில்? ம்.
இருக்குது, இனிமேல் தான் இது இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் கை காசு கொடுத்து தான் பண்ணியிருக்கோம். பாப்பாவுக்கு தெண்டல் வாங்கி தாலி செயின்லாம் அடகு வச்சு தான் இப்போ பாப்பாவுக்கு வந்து இது பண்ணியிருக்கோம், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் செலவாகும், செலவாகுதுன்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா பாப்பா உயிருக்கு தாங்க ஆபத்து. பாப்பா பத்து கிலோ வெயிட் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து மாற்றி வைக்கணும் கிட்னி. அதுவும் கிட்னி வீட்டு ஆளுங்க தான் கொடுக்கணும்னு இருக்காங்க. எங்கள் அம்மா தான் கொடுக்குறாங்க கிட்னி, அவங்களுக்கும் சேர்த்து அங்கே தான் பண்ணணும்.
ஓ, குழந்தை பிறந்தது எப்போ மேம்? எத்தனை எத்தனை வயசு, எத்தனை மாதம் ஆகுது?
குழந்த பிறந்தது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் மூணாந்தேதி பிறந்தான். எங்களுக்கு கல்யாணம் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் மாதம் ஒன்றாந்தேதி கல்யாணம் ஆச்சு. அப்போ நான் மாசமானதுலேருந்து எதுவுமே சொல்ல, எல்லாம் நார்மல் எல்லாம் நார்மல் தான் சொன்னாங்க. டெலிவரி டைம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, அதுலேயும் நார்மல் தான் சொன்னாங்க. இப்போ பாப்பா வந்து இப்போ கிட்னி அந்த டயலிஸ் பண்ணுற டியூப் வச்சதுக்கு பா ஆதாரம் இதாரம் எல்லாம் அந்த டியூப் வழியாக தான் கொடுத்துனுக்கோம். அது பண்ண டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்னி சுற்றி தோல் ஒட்டின்னு இருந்துச்சுமா, அதை எடுத்து கூட காமிச்சாங்க எங்களுக்கு. ஃபோட்டோ வச்சுருக்கோம், அந்த ஃபோட்டோ கூட.
இப்போ தனியார் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்கல்ல, இதுதான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கிறீங்களா நீங்கள்?
ஆ வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ இது வரைக்குமே நாங்கள் வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டோம். இனிமே ஆகும்னு இருக்காங்க மேடம். இனிமேல் தான் டெஸ்ட்டு வாரம் வாரம் எடுக்கணும். இனிமேல் பாப்பாவுக்கு வந்து பத்து கிலோ வெயிட் ஆகிறதுக்கு நீங்கள் நல்லா ஊட்டச்சத்து பாப்பாவுக்கு நிறைய கொடுக்கணும். தாய்ப்பால் நிப்பாட்டாங்க, பால் பாக்கெட் பால் தான்.
இப்போ அரசு தரப்புலேருந்து உங்களுக்கு செய்யணும்னா இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்ததெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் அவங்க மாற்றுவாங்க. இப்போ அதனால தான் கேட்குறேன், அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற.
ஆ ப்ரைவேட்டில் பார்த்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது எங்ககிட்ட.
கட்சி ரீதியாக உதவிகள் வந்து நீங்கள் கேட்கலாம், கோரிக்கைகள் வைக்கலாம். அரசு ரீதியாக பண்ணும்போது அரசு மருத்துவமனையில் பார்ப்பாங்க. இதற்கு முன்பே நிறையா செஞ்சுருக்காங்க. இப்போ அரசு தரப்புலேருந்து செய்யணும்னா என்ன மாதிரியான மருத்துவ உதவி செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
டாக்டருங்க கிட்ட கலந்து பேசி முடிவெடுத்தாலே போதும் எங்களுக்கு. பாப்பா கிட்னி மாற்றி வச்சா எங்களுக்கு போதும்.
இப்போ அரசு தரப்புலேருந்து இல்லாமல் மற்றவர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
Tamilaga Vettri Kazhagam த்துலேருந்து ஆர்கே நகர் தொகுதியை சேர்ந்தவங்க தான் இப்போ வந்து எல்லா உதவியும் பண்ணின்னு இருக்காங்க. இப்போ அவங்க தான் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நாங்கள் வேறு டாக்டர்கிட்ட பேசி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் இப்போ அவங்க தான் எல்லா உதவியும் செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ யாருமே வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. எவ்வளோ பேர்கிட்ட சொல்லிட்டோம், அவங்க யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இப்போ தெரிஞ்சவங்க மூலியமாக அந்த அக்கா போய் சொன்னாங்க, அவங்க மூலியமாக தான் இப்போ வந்து எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க அவங்க.
இப்போ இந்த கோரிக்கை வைக்கிறதுனால வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, என்ன என்ன உதவிகள் செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? பொதுமக்கள்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு அமௌண்ட்டாக கொடுத்தா கூட தேவையில்லை. பாப்பாவுக்கு அந்த மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்றுக்கிட்டா கூட போதும். கிட்னி மாற்றி வைக்கிற செலவு, பாப்பாவுக்கு மருத்துவ செலவு, அந்த செலவுங்க ஏற்றுக்கிட்டா கூட போதும் எங்களுக்கு.
முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க கடைசியாக என்னங்க?
பாப்பாவுக்கு வந்து நாற்பது முப்பத்தஞ்சு லட்சம் ஆகுன்ட்டாங்க. முப்பத்தஞ்சு நாற்பது ஆகுன்ட்டாங்க. சொல்லி காப்பாற்றி கொடுத்தா மட்டும் போதும். பாப்பாவுக்கு வாய் வழியாக குத்தா வாந்தி எடுத்துறான்னு சொல்லி டியூப்பு வயிற்றுல டியூப்பு போட்டு பட்டன் வச்சு இது வழியாக தான் பாப்பாவுக்கு ஆதாரம், பால், தண்ணியாக இருந்தாலும் இது வழியாக தான் கொடுக்குறோம். பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் மூலியமாக தான் கொடுத்துனுக்கோம்.
இதுக்கு எவ்வளோ செலவாகுதுக்கா இப்போ? ஐயா
இந்த இந்த இதுக்கே ஒம்பதாயிரம் வாங்கிட்டாங்க. பட்டன் வைக்கிறதுக்கு தனியாக காசு, அது ஆப்ரேஷன் பண்ணின்னு இருக்கும் போதே ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தனியாக காசு, இந்த அட்டை தனியாக காசு, இந்த பட்டன் ஒம்பதாயிரம். இதெல்லாம் எல்லாம் கடன் உடனே வாங்கி தான் செஞ்சுருக்கோம். பாப்பாவுக்கு வந்து கிட்னியை வந்து வீட்டாளுங்க தான் கொடுக்கணும். ஏன்னா வெளியில் வந்து நாங்கள் சொல்லி வச்சிட்டோம்னா அந்த நேரத்துக்கு பாப்பாவுக்கு வந்து வைக்க முடியாது. பாப்பாவுக்கு வந்து யூஎஸ்ல இருந்தால் டாக்டர் வர வச்சு தான் கொடுக்கணுமா பாப்பா. அந்த வெயிட் பார்க்கணும், ரத்தம் எவ்வளோ ஏறி இருக்குது, அவன் ஹைட்டு வெயிட்டு, அவன் ஸ்டேஜ் என்ன நிலமையில இருக்கிறான் கிட்னி வைக்கிறதுக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த டாக்டர் ஒரு டைம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கிட்னி மாற்றி வைக்கணுன்ட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் இருந்தால் கொடுக்குறாங்க. ஓ பாசிட்டிவ், எங்கள் அம்மாவுக்கு தான் ஓ பாசிட்டிவ் இருக்குது, அதனால அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. யூஎஸ்லேருந்து வர டாக்டருக்கு அவங்களுக்கு தனியாக செலவு ஏழு லட்சம்னு சொல்லிட்டாங்க.
பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்து ஒரு குழந்த, ஆண் குழந்த பிறந்துச்சு என் பேத்திக்கு.
அதுக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் நானும் தான், பாட்டியும் தான். வேறு ஆம்பளை உதவி யாருமே இல்லை. நாங்கள் பொண்ணை வந்து மக பெற்ற பிள்ளைக்கு கட்டி கொடுத்தோம் பேரனுக்கு. அந்த குழந்தை பிறக்கும்போது நல்லா பிறந்து மறுபடியும் பார்த்தா கிட்னி ரெண்டு கிட்னியும் போயிடுச்சுன்ட்டாங்க. எங்கெங்கேயோ தூக்கிட்டு போய் அவங்க பார்த்தாங்க, எங்கேயுமே எங்களால் முடியாது அப்படின்ட்டாங்க. கண்டுபிடிச்சி சொல்ல முடியல. அப்புறம் மேத்தா ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்க தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்து நான் காப்பாற்றி கொடுக்குறேன், பணம் செலவாகும், அதுக்கு உங்களால் முடியுமானா ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு நினச்சிக்கிட்டு மின் போயிட்டோம். மின் போய் என்னென்னா அவங்க எல்லாம் நகையும் கிகையும் எல்லாம் வச்சு பார்த்தாங்க, அவங்களால முடியல. வந்து மீட்டிங்கு போகும்போது அந்த மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ ரூபா ஆகிருக்கு என் குழந்தைக்கு உன் குழந்தைக்கு நாங்கள் சொல்லும்போது, அப்போ தான் நம்ம கையில் ஒன்றுமே இல்லையே, நம்ம எங்கேருந்து செலவழிக்க முடியும்னு சொல்லி நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம். எங்களுக்கு பார்த்துட்டு போனவங்களும் யாரும் உதவி செய்யலை. நேற்று விஜய் கட்சிக்காரவங்க வந்து எங்களை பார்த்துட்டு போய் அந்த மூலியமாக வந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்துட்ருக்கிறாங்க. பொதுமக்களுங்க பார்த்து எங்களுக்கு எந்த உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யுங்க, அவ்வளோதான் சொல்லுவோம்.
இங்கே தீபக்குன்னு ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டு கிட்னி ஃபெயிலரு. அவங்களுக்கு டெய்லி ஒரு ஆறாயிரரூவா என்னவோ செலவு இருக்குது. முப்பது லட்ச ரூபா ட்ரீட்மெண்ட் ஆகுன்றது எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. நம்ம தோழர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி முடிஞ்ச அமௌண்ட்டு கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இதை வந்து ஆனந்த அண்ணனுக்கும் தளபதிக்கும் தெரியப்படுத்தி இன்னும் நாங்கள் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணியிருப்போம். எங்களால் முடிஞ்சது இந்த குழந்தைய உசுரை காப்பாற்ற என்ன முயற்சி எடுக்கோ எடுப்போம் நாங்கள்.
நான் பேசினேன், அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த பொண்ணு கஷ்டப்படுது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவர்கிட்ட நேற்று நைட்டு தான் பேசினேன். ஆனால் அவங்க கூட இருக்க தம்பிங்க எல்லாருமே அந்த நைட்டே வந்துட்டாங்க. வந்து அவங்க தான் இப்போதைக்கு அவங்க இந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தளபதிக்கு இது தெரியணும், தளபதி பார்த்து இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணால் போதும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.
Taste Daily. Taste the Daily.